உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் காவல்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ரம்ஜான் காலங்களில் வந்து சாலைகளில் தொழுகை நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருடைய ஓட்டுநர் உரிமங்களையும் அதே போல் பாஸ்போர்ட்டையும் நாங்கள் ரத்து செய்து விடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறாங்க. பொதுவாக பெருநாள் தொழுகை திடல்களில் தான் நடக்கும். இப்போ அந்த திடல்களை ஆக்கிரமிக்கும் போது அவர்களுக்கு வேறு எங்கே இடம் இருக்குது? உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 57,000 வக்பு சொத்துக்களை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். பெரும்பாலான சொத்துக்கள் வந்து அரசாங்கத்தால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அயோத்தியாவில் வந்து ஏதோ பாபர் மசூதியை மட்டும்தான் அவர்கள் இடித்து விட்டு கோயில் கட்டியிருக்கிறாங்க நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அயோத்தியாவில் பார்த்தீங்கன்னா 3652 வக்பு சொத்துக்களில் 2116 வக்பு சொத்துக்களை கொள்ளையடித்து அது அரசாங்கத்தினுடைய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி கணக்கில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ அண்மையில் ஹோலி பண்டிகை வந்தது. அப்போ என்ன சொன்னாங்க? வருஷத்துக்கு ஒரு முறை ஹோலி பண்டிகை வருது, அதனால் இஸ்லாமியர்கள்லாம் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பள்ளிவாசல்களை தார்ப்பாயை போட்டு மூடின விஷயத்தை நாம் பார்த்தோம். ஆனால் வருடத்துக்கு ஒரு பெருநாள் அப்படிங்கிறது வரும்போது அன்று ஒரு நாள் வந்து மக்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க மாட்டாங்களா? இது உங்கள் முகமது டிஜிட்டல் ஷோ. நான் உங்கள் முகமது இஸ்மாயில். தமிழக சட்டப்பேரவையில் வக்பு சட்டத்தை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறாங்க. முதல் கட்டமாக இது வரவேற்கப்படக்கூடிய ஒரு தீர்மானம் தான். அதே நேரத்தில் இந்த தீர்மானத்துக்கு சட்ட ரீதியான அங்கீகாரம் இருக்கின்றதா, ஒரு சட்ட ரீதியாக ஒரு வேலிடான ஒரு இது சட்டமாக ஒரு தீர்மானமாக நம்ம பார்க்கும்போது இதற்கு வந்து சட்ட ரீதியாக எந்த விதமான வலிமையும் இல்லை. இது ஒரு அடையாள எதிர்ப்பு, அவ்வளோதான். இந்த தீர்மானத்தினால அந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்படாமல் போக போகிறது இல்லை. அதாவது சட்டத்தை நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. முதல்ல மக்களவையில் அது நிறைவேறணும், அதற்கு பிறகு மாநிலங்களவையில் அது நிறைவேறணும், அதுக்கு பிறகு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுப்பாரு. இதுதான் வந்து ப்ராசஸ். இவங்க வந்து அடையாளமாக ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எப்படி சிஏஏவுக்கு வந்து ஒரு தீர்மானம் போட்டு எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அதே மாதிரி தான் இதுவும். ஆனால் இது வந்து அந்த சட்டத்தை தடுத்து நிறுத்திடுமா அப்படின்னா தடுத்து நிறுத்தாது. அப்போ இந்த திமுகவும் அதே போல் காங்கிரஸ் கட்சியும் என்ன செய்யணும் அப்படின்னா, பிஜேபியோடு கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அதே போல் சந்திரபாபு நாயுடு அவர்களை சந்தித்து பேசி அவர்களை வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வைத்து இந்த சட்டத்தை நிறைவேற்ற விடாமல் செய்யணும். இதை வந்து யார் செய்ய போகிறார்கள்? ஏப்பா அவங்களே வந்து கூட்டணியில் இருக்கிறாங்க, அவங்க எப்படி எதிர்ப்பாங்க இந்த சட்டத்தை அப்படின்னு சொல்லி கேட்டால் அதற்கு வந்து பதில் கிடையாது. உண்மையாகவே ஒரு வலிமை பொருந்திய கட்சியாக இருக்கக்கூடிய திமுக, அதே போல் இன்றைக்கு வந்து வலிமை பொருந்திய எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் இதை வந்து செய்யணும். அவர்களுக்கு தான் அதற்கான வலிமை இருக்குது. இந்த மதச்சார்பற்ற கட்சிகள் உண்மையாகவே இந்த சட்டத்தை வந்து வரவிடாமல் செய்வார்களா அப்படின்னா என்னையை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மறைமுகமாக இந்த சட்டம் எப்படியாவது நிறைவேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. காரணம் என்னென்னா, இவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களில் குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மதச்சார்பற்ற கட்சிகள்னு சொல்லக்கூடியவர்கள் எங்கெல்லாம் ஆட்சி செய்கிறார்களோ, அதே போல் காங்கிரஸ் கட்சி எங்கெல்லாம் ஆட்சி செஞ்சிருக்கிறாங்களோ செய்து கொண்டு இருக்கிறார்களோ, இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுமே வக்பு சொத்துக்களை ஏதோ ஒரு வகையில் அரசாங்கத்தின் மூலமாகவோ அல்லது தனிநபர்கள் மூலமாகவோ அல்லது அந்த கட்சிக்காரர்களோ ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்கிறார்கள் அப்படிங்கிறத உண்மை. ஒரு தகவல் என்ன அப்படின்னு சொன்னால், தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 700க்கும் மேற்பட்ட முக்கியமான வக்பு சொத்துக்கள், அர்பன் பகுதியில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்கள், ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அது யாரால அப்படின்னா அரசு நிறுவனங்களாலையும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு, ஆளும் கட்சியை சேர்ந்த அரசியல்வாதிகளாலையும் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. அப்போ ஏதோ ஒரு வகையில் இப்போ இந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்கள் எல்லாமே யாருக்கு சொந்தமாக போகுது அப்படின்னா யார் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்களோ அவங்களுக்கு சொந்தமாகும் இந்த வக்பு சட்டம் நிறைவேற்றப்பட்டால். எனவே அதில் வந்து இந்த மதச்சார்பற்ற கட்சிகளுக்கும் ஒரு மறைமுகமாக ஒரு பலன் இருக்குது. அதனால இவங்க வந்து இந்த சட்டத்தை வந்து அடையாளம் இஸ்லாமியர்களை ஏமாற்றுவதற்காக ஒரு அடையாள தீர்மானத்தை நிறைவேற்றுவது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு கடைசியில் என்ன செஞ்சுருவாங்கன்னா இந்த சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு அவர்கள் அனுமதிப்பார்கள் அப்படிங்கிறது தான் ஃபைனல் ரிசல்ட்டாக இருக்குது. ஏற்கனவே வந்து எப்படி சிஏவுக்கு எதிராக சாலைகளில் போய் வெயிலில் வந்து தொடர் போராட்டங்கள் நடத்தினார்களோ, எப்படி வழக்குகளை வாங்கினாங்களோ அதே மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து நடத்தக்கூடிய நிலைக்கு இஸ்லாமியர்கள் தள்ளப்பட போகிறாங்க. அப்போ இது வந்து பொலிட்டிக்கலாக இஸ்லாமியர்களுக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குது. தொடர்ந்து ஒவ்வொரு சட்டம் வரும்போதும் இப்படி போராட வேண்டிய ஒரு நிலை இருக்குது. சரி, இப்போ இன்னொரு செய்தி, இப்போ இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட் காவல்துறை ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது ரம்ஜான் காலங்களில் வந்து சாலைகளில் தொழுகை நடத்தினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவருடைய ஓட்டுநர் உரிமங்களையும் அதே போல் பாஸ்போர்ட்டையும் நாங்கள் ரத்து செய்து விடுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டலை விடுத்திருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 57,000 வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடித்து வைத்திருக்கிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான சொத்துக்கள் வந்து அரசாங்கத்தால் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. அந்த சொத்துக்கள்லாம் வக்ஃபு சொத்துக்கள் அப்படிங்கிற லிஸ்ட்லேயே இல்லை, எல்லாமே வந்து அரசாங்க சொத்துக்கள் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் இருக்குது. எந்தெந்த சிட்டியில் எவ்வளோ சொத்துக்களை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அதை நம்ம ஷார்ட்டாக பார்க்கலாம். இப்போ உதாரணத்திற்காக பார்த்தீங்கன்னா ஷாஜஹான்பூர் அப்படிங்கிற ஊரில் 2589 வக்ஃபு சொத்துக்கள் இருக்குது. அதில் வந்து 2589 வக்ஃபு சொத்துக்களில் 2371 வக்ஃபு சொத்துக்கள் அரசாங்க சொத்துக்கள் அப்படிங்கிற கணக்கில் சேர்க்கப்பட்டிருக்கு. வக்ஃபு வாரியத்தில் 2589 சொத்துக்கள் வக்ஃபு சொத்துக்கள் அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. ஆனால் அரசாங்கம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அதில் வந்து 2371 சொத்தை தங்களுடைய கணக்கில் சேர்த்துருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராம்பூர், இங்கே வந்து 3365 வக்ஃபு சொத்துக்கள் இருந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 2363 சொத்துக்களை அரசாங்கம் ஆக்கிரமிப்பு பண்ணி அவங்களுடைய லிஸ்ட்டில் சேர்த்துருக்குறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அயோத்தியாவில் வந்து ஏதோ பாபர் மசூதியை மட்டும்தான் அவர்கள் இடித்து விட்டு கோயில் கட்டியிருக்கிறாங்க நாம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அயோத்தியாவில் பார்த்தீங்கன்னா 3652 வக்ஃபு சொத்துக்களில் 2116 வக்ஃபு சொத்துக்களை கொள்ளையடித்து அது அரசாங்கத்தினுடைய சொத்துக்கள் அப்படின்னு சொல்லி கணக்கில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்படியாக அந்த மாநிலத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 57,792 வக்ஃபு சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இதோட ஏக்கர் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 11,712 ஏக்கர் சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அப்போ வக்ஃபு சொத்துக்கள் அப்படின்னா என்ன? பள்ளிவாசல்கள் வரும், அதே போல் அடக்கத்தலங்கள் வரும், அதே போல் ஈத்கா மைதானங்கள் வரும். இதெல்லாம் தான் பள்ளிவாசல் சொத்து. அப்போ எல்லாவற்றையும் ஆக்கிரமித்து இதெல்லாம் கவர்மெண்டோடைய சொத்துக்கள் அப்படின்னு காட்டும்போது இஸ்லாமியர்கள் பெருநாள் தொழுகை எங்கே போய் நடத்துவாங்க? பொதுவாக பெருநாள் தொழுகை திடல்களில் தான் நடக்கும். இப்போ அந்த திடல்களை ஆக்கிரமிக்கும் போது அவர்களுக்கு வேறு எங்கே இடம் இருக்குது? அவர்கள் பள்ளிவாசலில் தான் தொழுகை நடத்தணும். பள்ளிவாசல் வந்து தாங்குமா? ஒரு பெருநாள் தொழுகையின் போது பலாயிரக்கணக்கானோர் வருவாங்க அந்த தொழுகைக்கு. அப்போ வந்து பள்ளிவாசல் இயல்பாகவே நிரம்பி வழியும். அப்படி நிரம்பி வழியும் போது அவங்க சாலைகளில் தொழுகை நடத்துவாங்க. இது வட இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஏன்னா வட இந்தியாவில் அவ்வளவு வக்பு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. டெல்லியில் மட்டுமே சுமார் 500க்கும் மேற்பட்ட வக்பு சொத்துக்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இப்போ அதன் காரணமாக தான் வட இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர்கள் வந்து பள்ளிவாசல்களில் தொழுகை நடத்த வேண்டிய ஒரு நிர்பந்தம். அந்த பள்ளிவாசல்களில் தொழுகை நடத்தும் போது அது நிரம்பி வழிவதால் அவங்க சாலைகளில் வராங்க. உடனே என்ன செய்கிறாங்க, சாலைகளில் தொழுது இவர்கள் போக்குவரத்துக்கு நெரிசல் ஏற்படுத்துகிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் மீது வந்து தடியடி நடத்துவது, தாக்குதல் நடத்துவது, இது ஒரு புறம் நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ அண்மையில் ஹோலி பண்டிகை வந்தது. அப்போ என்ன சொன்னாங்க, வருஷத்துக்கு ஒரு முறை ஹோலி பண்டிகை வருது, அதனால் இஸ்லாமியர்கள்லாம் வெளியில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பள்ளிவாசல்களை தார்ப்பாயை போட்டு மூடின விஷயத்தை நாம் பார்த்தோம். ஆனால் வருடத்துக்கு ஒரு முறை ஈத்கா இந்த பெருநாள் அப்படிங்கிறது வரும்போது அன்று ஒரு நாள் வந்து மக்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க மாட்டாங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, அப்படி தொழுகை நடத்தினா நாங்கள் வந்து பாஸ்போர்ட்டையும் டிரைவிங் லைசன்ஸையும் பிடுங்குவோம் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பை உத்தரப்பிரதேச காவல்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் எதற்காக அப்படின்னு சொன்னால், நாட்டை ஒரு கொந்தளிப்பில் வைக்க வேண்டும், மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு அவங்க கொந்தளிப்பில் குழப்பத்திலே இருந்தால் தான் நாம் வந்து நிம்மதியாக ஊழல் செய்ய முடியும், நாம் எவ்வளோ பணம் கொள்ளையடித்தாலும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில் தொடர்ந்து இப்படி ஒரு பதற்றத்தை ஏற்படுத்திட்டு வரதை நம்ம பார்க்க முடியுது. சரி, இப்போ இதற்கெல்லாம் தீர்வு என்ன? ஏதாவது வந்து இஸ்லாமியர்கள் அவர்களுடைய சொந்த இடங்களில் ஒரு புதிதாக ஒரு இடத்த வாங்கி அங்கேயாவது பள்ளிவாசல் கட்டி அவர்களால் தொழுக முடியுமா அப்படின்னா அதுவும் முடியாது. புதிதாக பள்ளிவாசல் கட்டி அங்கே வந்து தொழுவதற்கு பல தடைகள் வட இந்தியாவில் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டிலையும் கூட இருக்குது. புதிய வழிபாடு தலங்களுக்கான தடை, மிக கடுமையான கட்டுப்பாடுகள் இருக்குது. அப்போ புதிதாக ஒரு பள்ளிவாசலை வந்து இடம் வாங்கி கட்டி தொழுகவும் முடியாது. சரி, வீடுகளில் வந்து தற்காலிகமாக நாம் வந்து தொழுகலாம் அப்படின்னு சொல்லி வீடுகளில் தொழுகை நடத்தும்போது உத்தரப்பிரதேசத்தில் சம்பாலில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 32 வீடுகளில் தொழுகை நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அந்த வீடுகளை இடித்து தள்ளி இருக்கிறாங்க. அப்போ தொழுகையை நீங்கள் வந்து தொழுகவே கூடாது, பள்ளிவாசலுக்கு நீங்கள் போகக்கூடாது, இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களில் எவ்வளோ இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தொழுது கொள்ளுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு மறைமுக எச்சரிக்கை வட இந்தியாவில் தொடர்ந்து விடுக்கப்பட்டு வருவதை நம்ம பார்க்க முடியும். எனவே கடந்த வீடியோவில் வக்பு சொத்துக்கள் எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டது அப்படிங்கிறத நாம் வந்து ஒரு பார்ட்டு பார்த்தோம். இப்போ வந்து இது வந்து இரண்டாவது பார்ட்டு. இப்போ இன்னும் வந்து பல பார்ட் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ முக்கியமான இடங்களில் உள்ள சொத்துக்கள் சில முக்கியமான நபர்களாலேயே வக்பு சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்கு. இதில் நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, ஏதோ பிஜேபி திட்டம் போட்டு இதை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி நினச்சா அது நம்மளை விட பெரிய முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லா கட்சியும், ஏன்னா அது சொத்து, அது வந்து ஒரு பொருளாதாரம் அப்படிங்கும்போது எப்படி வந்து ஒரு இனிப்பு இருந்தால் எப்படி ஈகைகள் தேடி வருமோ அது மாதிரி வந்து அந்த சொத்தை நோக்கி எல்லோருமே வந்து வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க முடியுது. நான் கடந்த வீடியோவில் ஒரு விஷயத்தை குறிப்பிட மறந்துட்டேன். அதாவது மத்திய பிரதேசத்தில் அவ்வளவு பெரிய அளவில் வக்பு சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டதை பற்றி நம்ம கடந்த வீடியோவில் பேசியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2000ஆம் ஆண்டு தான் மத்திய பிரதேசத்தில் ஒரு டிஜிட்டல் மயப்படுத்துகிறாங்க ஆவணங்களை. அப்படி ஆவணங்களை டிஜிட்டல் மயப்படுத்தும் போது அங்கே வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து அரசு சொத்துக்கள், அதே போல் தனியார் சொத்துக்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் கொண்டு வராங்க. வக்பு சொத்து அப்படிங்கிற ஒரு காலமே அங்கே இணையதளத்தில் வந்து கொண்டு வரல. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், வக்பு சொத்துக்கள் எல்லாத்தையுமே அவங்க கவர்மெண்ட் சொத்துன்னு கணக்கு காமிச்சு ஈஸியாக கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருந்தேன். இப்போ அந்த 2000ஆம் ஆண்டு அங்கே யார் ஆட்சியில் இருந்தாங்க, பிஜேபி ஆட்சியில் இருந்தாங்களா அப்படின்னு பார்க்கும்போது அங்கே பிஜேபி ஆட்சியில் இல்லை. காங்கிரஸ் கட்சியினுடைய திக் vijay சிங் அவர் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக மிக கடுமையாக பேசக்கூடியவர், அதே போல் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு தலைவர்.
அவருடைய ஆட்சியில் தான் இந்த மாதிரியான ஒரு அங்கே ஒரு மாற்றமே நடந்திருக்கு. இதுதான் வந்து பிற்காலத்தில் வக்பு சொத்துக்களை கொள்ளையடிப்பதற்கு அவர்களுக்கு வந்து வசதியாக போயிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த உத்தரப்பிரதேசத்தில் பிஜேபி இப்போ தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. கடந்த ஒரு 10 ஆண்டுகளாக தான் பிஜேபி ஆட்சியில் இருக்கிறாங்க. அதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தது யார் அப்படின்னா சமாஜ்வாதி கட்சி தான். அப்போ அவர்களுடைய ஆட்சியிலும் மிகப்பெரிய அளவில் வக்பு சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்குது. காங்கிரஸ் ஆட்சி செய்த மாநிலங்களில், குறிப்பாக கர்நாடகா மாதிரியான மாநிலங்களில் காங்கிரஸ் ஆட்சியிலும் வக்பு சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அதே போல் பிஜேபி ஆட்சியிலும் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. எனவே இந்த வக்பு சொத்துக்கள் சம்பந்தமாக முதல்ல மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இதை எப்படி மீட்பது அப்படிங்கிற சம்பந்தமாக ஒரு மக்கள் வந்து குறிப்பாக சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள், அதே போல் அறிவுஜீவிகள், அரசியல் பிரமுகர்கள் அவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைந்தான் இந்த வக்பு மீட்பு அப்படிங்கிறத ஒரு பெரிய இயக்கமாக முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.